Welcome back to our channel TN78 Azhagan Transports. Guys, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ரோடுக்கு வந்திருக்கோம். டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்லேருந்து கோயம்புத்தூர் வந்திருக்கோம். கோயம்புத்தூர்லேருந்து எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம டெம்பிள் சிட்டி மதுரைக்கு தான் லோடு. கம்பெனிக்கு முன்னாடி வந்தாச்சு. கம்பெனிக்கு முன்னாடி தான் வண்டியை நிறுத்திட்டு வெயிட் பண்ணிருக்கேன். லோடு மேன் கால் பண்ணி வர சொல்லியிருக்கோம். லோடு ஏற்றுருக்க வண்டி நிற்கிது. கோயம்புத்தூரில் பைபாஸுக்கு டோல்கேட்டுக்கு முன்னாடி, கருமத்தாம்பட்டி டோலுக்கு முன்னாடி இந்த கம்பெனியில் தான் டோல் ஏற்ற வந்திருக்கோம். உள்ளே மொபைல் அலோவ் பண்ண மாட்டாங்க, உள்ளே வீடியோ எடுக்க முடியாது. அதனால் வெளியே வீடியோ எடுக்கிறேன். வாங்க, நீ மதுரை போகும்போது என்னென்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். மதுரையிலேருந்து வேறு ஊருக்கு தான் லோடு போக போகிறோம். இந்த தடவை தீபாவளி நமக்கு நம்ம அழகன் கூட தானே ட்ரக்கு. வாங்க பார்க்கலாம். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி லோடு ஏற்றி தார்ப்பை கட்டியாச்சு. ஓப்பன் டோர் தான் லோடு ஏற்றிருக்கு. 50 பூட்டை 10ல் டன்னேஜ் கம்மி தான், ஆனால் ஹைட் லோடு ரொம்ப பார்த்து பத்திரமா தான் ஓட்டணும். வாங்க இப்போ சுற்றி பார்த்துக்குங்க எப்படி ஏற்றிருக்குன்னு. பாய் முக்கால்வாசி பத்தலை ஹைட் லோடுங்கிறனால. அதனால் முன்னாடி மட்டும் பழைய பாய் போட்டு மாட்டியிருக்கு. நம்ம கயிறு மாற்றணும் கைஸ், கயிறு பத்தலை, பெருசாக இருக்குது, மாற்றணும். வாங்க நீ வெளியே போய் கேட் பாஸ் கொடுத்து வெளியே போய்ட்டு லாக் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா டோல் இல்லாமல் டோலை தாண்டி கருமத்தாம்பட்டி போகிற ரூட்டு. வாங்க, ரூட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரூட்டு ரொம்ப மோசமாக தான் இருக்குது. நம்ம வேறு ஹைட் லோட் ஏற்றிருக்கோம். பார்த்து ரொம்ப பொறுமையாக தான் போகணும். ஃபஸ்ட்டு கீர்லேயே தான் போகணும். வண்டி சும்மா அலம்புது, நமக்கே கொஞ்சம் கருக்குன்னு தான் இருக்குது. பாருங்கள் முன்னாடி ரோடு எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக மேடு குழியும் பள்ளமாக தான் இருக்கும். சும்மா ஒரு 1 கிலோமீட்டர் தான், 1 கிலோமீட்டர் கூட இல்லை, 800 மீட்டருக்கு என்னமோ தான் இப்படி இருக்கும். அதை தாண்டி போயிட்டா அதுக்கப்புறம் நல்ல ரோடு வந்துடும். இது தாண்ட முடியும் ரொம்ப பொறுமையாக போகணும். இது மாதிரி ரோட்ல எல்லாம் லோடு வண்டி போகும்போது ரொம்ப பொறுமையாக போங்க. குழிக்குள்ளே விடக்கூடாதுன்னு சைடில் மேட்டில் கீழே ஏற்றி போகாதீங்க. புளி அளவாக இருக்கிற மாதிரி விட்டு போய்க்கிங்க, ரொம்ப புளியிலையும் விட்டு போகாதீங்க. பாருங்க எப்படி அலம்புதுன்னு வண்டி. பாருங்க வண்டி எப்படி இருக்கு, உசுறு இல்லை எனக்கெல்லாம் இப்போ.
டன்னேஜ் கம்மி தான் இருந்தாலும் வண்டி அலம்பு தான். ஏன்னா ஹைட் லோடு. மேக்ஸிமம் ஹைட் லோடெலாம் இது மாதிரி ரோட்டில் வராதிங்க, அவாய்ட் பண்ணிக்கங்க. நான் வேறு வழி இல்லைங்கிறதுனால வரேன். ஏன்னா வெளியே லோடு பாண்டிங்லேருந்து வெளியே வந்தோடனே டோலு, அதனால தான். இல்லைன்னா நான் இதில் வந்திருக்க மாட்டேன். அவ்வளோதான், அங்கே முடியலன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாக நல்லா ரோடாக இருக்கும். நார்மல் ரோட்லாம் போனால் தம்பி சும்மா சிங்கக்குட்டி மாதிரி போவான். இந்த மாதிரி ரோட்டில் நம்ம கவனமாக போய்க்கணும். அவன் இப்போ இந்த ரோட்லேயும் சிங்கக்குட்டி மாதிரி தான் போவான். என்ன நம்ம ஒழுங்காக போய்க்கணும். சேறு வேறு ரொம்ப இருக்குது, சிக்கவும் கூடாது. வண்டி சிக்கிறதும் பிரச்சனை, சிக்காமல் ஓட்டிட்டு போயிடணும். ஏதோ அடிவேர்லாம் பெரட்டுது கைஸ், அப்படியே வண்டி இப்படி சாயும் போது. இப்போ 4 டன்னு போட்டு ஓட்டும் போது கூட இப்படிலாம் ஆகலை. லோடே கம்மி தான், ரொம்ப கம்மி. அவ்வளோதான், இந்த பெண்டு திரும்பிட்டா நல்ல ரோடு வந்தாச்சு. நம்ம தாராபுரம் வழியாக போய் தான் போகிறோம் மதுரைக்கு. மதுரை உள்ளே இல்லை, ஹைவேஸில் பைபாஸ்லேயே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க கம்மின்னு.
கயிறு கட்டி லோடு ஏற்றுறக்கே கிட்டத்தட்ட 600 ரூபா. இதெல்லாம் டிரான்ஸ்போர்ட்லேருந்து தான் தரணும். ஆனால் தரதில்லை. இப்போல்லாம் எல்லாம் டிரைவர் தான் கொடுக்குறாங்க. தார்பாய் கட்டுறதுக்கும் மாமூலு லோடு ஏற்றுறக்கு இறக்குறக்கு வாங்குற வாடகை பாதி இதுலேயே போயிட மாட்டிருக்கு. ரொம்ப கஷ்டங்க டிரைவராக இருக்கிறது. நிற்கிறதே 1000 ரூபா 1500 ரூபா தான் நிற்கும். அதுலேயும் இப்படி 600 700 இப்படி போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பரவாயில்ல, அவர் கீழே இறங்கிட்டார் கார்காரரு. நம்ம லோடோட வர தெரியுது அவருக்கு. நம்ம லோடோட கீழே இறங்க முடியாது. வானமே ஃபுல்லாக கட்டக்கரையேன்னு இருக்குது. மழை வரக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் மழை இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நைட்டு வீட்டில் வந்து படுத்தாச்சு, சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. காலையில் கிளம்பிட்டோம். வண்டி இங்கே தான் நிற்கிது, வாங்க பார்க்கலாம். வண்டி ஃபுல்லாக அப்படி கண்ணாடி ஃபுல்லாக மிஸ்ட் ஆயிடுச்சு கைஸ். கைஸ் பாருங்கள், இப்போ டீ சாப்பிட நிறுத்திக்கிறோம். வீட்டில் இருந்து கிளம்பியாச்சு. இங்கேருந்து கரெக்டாக 3 மணி நேரம் மதுரை. பாருங்கள் வண்டி ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு. ஓப்பன் டோர் தான், பின்னாடி டோர் போட்டு தான் ஏற்றிருக்கோம். போய் இறக்கிட்டு மதுரையிலேருந்து ரிட்டன் லோடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். வண்டி பின்னாடி ஃபுல்லாக இறங்கிருச்சு. ஏன்னா பின்னாடி இந்த இடத்துலையே கரெக்டாக 1 டன் வச்சுருக்காங்க. முன்னாடி வெயிட் இல்லாமல் பின்னாடி மட்டுமே வெயிட்டுங்கிறனால கரெக்டாக கீழே இறங்குன மாதிரி இருக்குது. ஆனால் வண்டி வெறும் 3 டன், 2.5 டன்னு தான் வண்டியில் இருக்குது. அதில் 2.5 டன்னில் 3/4 டன் இந்த இடத்துலையே இருக்குது. அதனால தான் அங்கே இறங்குற மாதிரி உங்களுக்கு இருக்குது. ரொம்ப அதிகமாக லோடு போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. முன்னாடி கம்மி, அதனால தான் முன்னாடி ஏறி கீழே இறங்குன மாதிரி இருக்குது. வாங்க இனி போகும்போது விளாக் பண்ணலாம். நம்ம வண்டி இதே லோடு ஹைட் லோடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். அங்கே ஒரு வண்டி ஏற்றிட்டு போகுது பாருங்க. டாடா ஏசியா என்னன்னு தெரில, ஓப்பன் பாடி வச்சு தான் ஏற்றிட்டு போகிறாங்க. அந்த எல்லோ கலரில் கட்டிக்கிறது. வாங்க அந்த வண்டி பாருங்கள் என்ன ஹைட் ஏற்றிருக்குன்னு. தாராபுரம் சிக்னல் தான், உடுமலைப்பேட்டை ரவுண்டான சிக்னலு. சரியான அழுத்த அழுத்திட்டு போயிட்டுருக்காரு. அந்த அவ்வளோ உயர லோடு வச்சோமே, என்ன வண்டின்னு தெரில. வாங்க போய் பார்க்கலாம். நம்ம வண்டியில் வச்சுருக்கிறது ஹைட் லோடுன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். நல்லா டிரைவர் போல், நல்லா எக்ஸ்பீரியன்ஸான ஆளாக இருப்பார் போல். நல்லா ஹைட் வச்சு ஓட்டிகிட்டு போகிறாரு. வண்டி சின்ன வேகம் இல்லாமல் போயிட்டுருக்குதுங்க. இது வெயிட்டு கம்மி, லோடு கம்மி, ஆனால் ஹைட் அதிகம்னு நினைக்கிறேன். அங்கே மதுரை ரோட்டில் தான் போகிறாரு. இந்த சிக்னல் இங்கே ஆன் ஆகலை. உடுமலைப்பேட்டை சிக்னல் ஆன் ஆயிடுச்சு. அலங்கி சிக்னல் ஆன் ஆகலை. காலையில் அப்படியே சன்ரைஸ் பார்க்கும்போது அப்படியே என்னன்னே தெரில கைஸ். நம்ம வண்டியில் உட்காந்துட்டு அப்படியே ஹைவேஸில் போகும்போது சன்ரைஸ் ஆகிறத பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்படியே ஃபீல் குட்டாக இருக்குது ப்ரோ, ஃபுல் ஃபீல் குட்டாக இருக்குது.
பாருங்க, அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு கேமராவில் தெரியாது, அப்படியே இந்த வயலுக்கு மேலே ஃபுல்லாக அப்படியே பனியாக இருக்குது. தாராபுரம் ஃபேமஸ்ஸு, தாராபுரம் ஃபேமஸ்ன்னு இந்த ஹோட்டலில் நல்லமால் கிராமிய விருந்தை ஃபேமஸ் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. தாராபுரம்னாலே ஃபேமஸ் தாங்க. இது என்னங்க, தாராபுரத்துலேயே இதுதான் ஃபேமஸ்ஸு. நல்லமால் கிராமிய விருந்து தான் தாராபுரத்துக்கே ஃபேமஸுங்கிறானுங்க. தாராபுரம்னாவே ஃபேமஸ் தான். இவனுங்க சும்மா வச்சு ஆரம்பிச்சுட்டுக்கிறானுங்க. அடிதடினா அஞ்சு முக்கு ஸ்கூலு, முனிசிபாலிட்டி ஸ்கூலு, கோயிலுக்கு ஈஸ்வரன் கோயில், ஆஞ்சநேயர் கோயில், ஆறுக்கு அமராவதி ஆறு, குளிக்கிறதுக்கு சீத்தக்காடு. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? குழந்தைய விளையாடுறதுக்கு பார்க்கு, பூக்கு பூக்கடை முக்கு, சந்தை, காய்கறிக்கு சந்தை, நான்வெஜ்ஜுக்கு மீன் மார்க்கெட்டு, ஆட்டு சந்தை, கோழி சந்தை. தாராபுரத்தில் இதுக்கு மேலே என்ன வேணும்? தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட 63% விதை நெல், விதை நெல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இங்கே தாராபுரத்தில் இருந்தால் போதும் தமிழ்நாடு ஃபுல்லாக. நம்ம ஊர் பெருமையை நம்ம தானே பேசணும், யார் பேசுவா? யார் யாராவது வந்து பேசுவாங்க, நம்ம தான் பேசணும். கோட்டமேட்ல 12 தூண் வச்ச ஒரு மண்டபம் இருக்கு. ஒரு தூணை தட்ட தட்ட ஒரு ஒரு தூண்லேயும் ஒரு ஒரு சவுண்டு வரும். அந்த தூண்லாம் பழைய காலத்து கிட்டத்தட்ட யாரு பாண்டிய மன்னரோ ராஜ மன்னரோ யாரோ கட்டினேன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்கு. தீபாவளிலாம் தெரில, நம்ம அழகன் கூட தான் கொண்டாடுவோம்னு நினைக்கிறேன். ஆனால் இது வீட்லேயே எத்தனை வருஷம் கொண்டாடிட்டு இருக்கிறது? எல்லா வருஷம் வீட்டில் பசங்களோட பட்டாசு வெடிச்சு தான் கொண்டாடிட்டு இருக்கோம். பார்ப்போம், இந்த வருஷம் அழகன் கூட கொண்டாடுவோமா இல்லை வீட்டுக்கு போவோமா, பட்டாசு வெடிப்போமா என்னன்னு பார்ப்போம். பட்டாசுனா ரொம்ப பிடிக்கும் கைஸ். அதாவது தீபாவளி அன்னைக்கு முடியல பட்டாசு, நம்ம என்ன சின்ன பையனாடா என்ன பட்டாசு வெடிக்கிறதுக்குன்னு தோணும். தீபாவளி அன்னைக்கு இந்த பக்கத்தில் இருக்க சிறுவண்டுகள்லாம், பக்கத்து வீட்டு சிறுவண்டுகள்லாம் வெடிச்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்க்கும்போதெல்லாம் ஆசை வந்துடும். போய் எப்படி இருந்தாலும் ஒரு 5000 ரூபா 6000 ரூபாய்க்கு பட்டாசு வாங்கிட்டு வந்துடுவேன். வாங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே போய் வெடிக்கிறதா ஸ்கை ஷாட்டுமே நல்லா பெரிய பெரிய வெடியும் தான் வாங்குவேன், வெடிச்சுக்கிட்டே இருப்பேன்.
மச்சானுங்கெல்லாம் கூட சேர்த்துட்டு அடித்தா லூட்டி தாங்க முடியாது. ஏரியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாருமே இல்லை கைஸ். ஏரியா இல்லை யாருமே பேசுறதில்ல, எல்லாம் உடுமலை பசங்க தான். தாராபுரத்துலேருந்து உடுமலையில தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. உடுமலையில் அப்புறம் தாராபுரத்தில் ரெண்டே பசங்க கூட படித்தவனுங்க, அவனால தான். மற்ற எல்லாமே பழக்க வழக்கத்தில் ஃப்ரெண்டானவனுக்கு தான். சரி கைஸ் வாங்க போகலாம். இனி போயிட்டு அங்கே நீ வேறு ஏதாவது இந்த ஹைவேஸ் தாண்டிட்டு மதுரை ஹைவேஸ் ஏறிட்டு உங்களுக்கு லாக் பண்ணுறேன். கைஸ் இப்போ மதுரை டோலை தாண்டி வந்தாச்சு. ஹைவேஸில் மதுரை டோலை தாண்டி வந்துட்டோம். இன்னும் நம்ம லொக்கேஷனுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 18-19 கிலோமீட்டர் இருக்குது டெலிவரி பாயிண்ட்டுக்கு. மதுரைக்குள்ளே போக வேண்டியதில்லைன்னு சொன்னாங்க. வாங்க. வாய்க்காலில் தண்ணி போகுது. பக்கத்துலேயே ரயில்வே ட்ராக்கு, ரோட்டை ஒட்டின மாதிரியே ரயில்வே ட்ராக் இருக்கும். அடிக்கடி ரயில் போகும். இப்போ ஒன்றையும் காணோம். வந்தால் நல்லாயிருக்கும். அந்த ரயில் போகிறத பார்த்துட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும் கைஸ். ஜாலியாக அந்த ரயில் அப்படியே கட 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 கடன்னு போகும், நீளமாக போகும், நல்லாயிருக்கும். ரயில் போகிறத பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, ஏதாவது tractor company, left side tractor company இருக்கும். உழுகிற அந்த சின்ன சின்ன டிராக்டர் செய்கிறடா அந்த கம்பெனி லெஃப்ட் சைடு. புது டிராக்டர் கூட ட்ரையல் பார்த்துட்டு இருக்காங்க. இதான் டிராக்டர் மேனுஃபேக்சரிங் யூனிட்டு. பாருங்கள், சைடில் எவ்வளோ டிராக்டர் எவ்வளோ வண்டி நிற்குன்னு பாருங்கள். பாருங்க, இன்னொரு வண்டியில் டிராக்டர் ஏறி நிற்கிது. அடுத்து இங்கிட்ட அதே மாதிரி வண்டி ஃபுல்லாக இங்கே நிற்கிற எல்லா வண்டியிலையும் டிராக்டர் தான் வரும். டிராக்டர் மேனுஃபேக்சரிங் யூனிட் தான் அது. பாருங்கள், இதில் இருக்க எல்லா வண்டியிலையும் டிராக்டர் ஏற்றுறதுக்கு தான் வந்திருக்கு. பின்னாடி கிரவுண்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிராக்டர் தான் இருக்கும்.
வால்வோ பஸ் வாரம் எப்படி போகுது வா. உள்ளே உட்காந்துருக்குங்களோட சவுண்டு சின்ன சவுண்டு கூட வராது. இதான் வாடிப்பட்டி பிரிவு. ரைட்டில் போனால் வாடிப்பட்டி, சின்னாளப்பட்டி, சிலுக்குவார்பட்டி, அதெல்லாம் வத்தலக்குண்டு எல்லாத்துக்கும் ரைட்டில் போவோம். வத்தலக்குண்டு வந்து வத்தலக்குண்டுலேருந்து நேராக இருந்தாலும் வாடிப்பட்டி வரும், சிலுக்குவார்பட்டி, சின்னாளப்பட்டி அதெல்லாமே வரும். வேறு பார்த்தோன்னா திருநெல்வேலி 176 கிலோமீட்ரு, மதுரை 33 கிலோமீட்ரு. திருநெல்வேலியிலேருந்து யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இங்கே மதுரையிலேருந்து எத்தனை டோல்கேட்டுன்னு மட்டும் சொல்லுங்கள். திருநெல்வேலியிலேருந்து திருநெல்வேலிக்கு எத்தனை டோல் வரும்னு மட்டும் சொல்லுங்கள் ப்ரோ. கமெண்ட்டில் யாராவது இருந்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து வீடியோ பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். நான் திருநெல்வேலிக்கு எத்தனை டோலுன்னு ரொம்ப நாள் சந்தேகம். சைடில் ஃபுல்லாக ஹில்ஸு, மலையாக இருக்குது. அங்கே 176 கிலோமீட்டர்னு ஓட்டுருந்துச்சு திருநெல்வேலி. என் சைடில் கல்லில் 190 கிலோமீட்டர்னு ஓட்டிருக்கு. கவர்மெண்ட்டே கன்ஃபியூஸாக இருக்காங்க போல். நமக்கு குட்டிச்சாத்தா இருக்கிற முடியாது பிரச்சனை இல்லைங்க. கரெக்டாக மேப் போட்டு கரெக்டாக அப்டேட் பண்ணி வச்சுருந்தோம்னா கரெக்டாக கூட்டிகிட்டு போயிருவான். அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. குட்டிச்சாத்தானில் எல்லோரும் கொண்டு அங்கே விட்றான் இங்கே விட்றான்னு. நீங்கள் அப்டேட் பண்ணி வைக்கணும் கரெக்டாக, நெட்டு இருக்கணும் கரெக்டாக. அப்படி இல்லைன்னா கரெக்டாக ஆஃப்லைன் மேப்புக்கு டவுன்லோட் பண்ணி வைக்கணும். நீங்கள் எதுவுமே பண்ணாமல் அது வாட்டில் ஓடினா ஒர்க் ஆகாது. கொண்டு போய் முடிச்சதில் தான் விடும். என்னையெல்லாம் ஒரு நாள் கூட அப்படி கொண்டு போய் முடிச்சதில் நிறுத்தினதில்லை. கரெக்டான லொக்கேஷனு கரெக்டான ட்ராக் போட்டிங்கன்னா கரெக்டாக கூட்டிகிட்டு போய் கரெக்டாக விடும்.
நான்லாம் எங்கே போனாலும் குட்டிச்சாத்தானை தான் பார்ப்பேன். முடியாத பட்சத்துக்கு குட்டிச்சாத்தானில் அட்ரஸ் போட்டும் தெரியாத குட்டிச்சாத்தானில் வராது, தப்பாக கூட்டிகிட்டு போகாது, வராது. அப்படி ஒரு ஊர் இல்லைன்னு காட்டிடும். அப்படி இருக்கிறப்ப என்ன பண்ணணும்னா பக்கத்தில் இருக்க ஆட்டோக்காரங்கிட்ட யார்கிட்ட கேட்டுட்டு அந்த இடத்துக்கு பக்கத்தில் போயிட்டு கூகுள் மேப் போட்டிங்கன்னா காட்டிடும். இல்லைன்னா கஸ்டமருக்கு கால் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு கால் பண்ணி அது என்ன இடம், அந்த இடத்தோட பேருனா லேண்ட்மார்க் ஏதாவது பாருங்கள். லேண்ட்மார்க்னா அதை சர்ச் பண்ணுங்க, கண்டிப்பாக கூகுள் மேப் காட்டும். குட்டிச்சாத்தானுக்கு தெரியாதே இல்லை, எல்லாத்தையும் காட்டிடுவியான். காலைல திண்டுக்கல்ல இருக்க பொட்டி கடை கூட சொல்கிறான் கரெக்டாக, ஆர்எஸ் பொட்டி கடை அப்படின்னு ஓட்டிருக்குது. அதே மாதிரி லெஃப்ட் சைடில் ஆர்எஸ் பெட்டி கடை தான் இருக்குது. பெட்டி கடை தாண்டி நேராக போங்கன்னு சொல்லுது. அதே மாதிரி பெட்டி கடை முதல் கொண்டு சொல்லுது குட்டிச்சாத்தான். எம்பிஏ காலேஜு மதுரை, இது உடுமலையில் ஒன்று இருந்தது. அது இப்போ ஏதோ விண்டோஸ் காலேஜுன்னு மாற்றி சேல்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இங்கே ஒரு காலேஜ் இருக்குது, என்னன்னு தெரில. ஃப்ரெண்டுக்கு இங்கே தான் அட்மிஷன் போட பார்த்தோம், கிடைக்கல. சைடில் பார்த்தீங்கன்னா தார்பாய் லைட்டாக கழண்டுருச்சு. அது ஒரு இந்த ஒரு கயிறு மட்டும் வட்டம் போட்டிருந்த கயிறு மட்டும் ஸ்லிப் ஆயிருச்சு. அதனால் மேலே கயிறு மட்டும் கழண்டுருச்சு. மழை வரல, மழை வந்தால் இற நிறுத்தி இறுக்கி கட்டிக்கலாம். திலீபன் டிரான்ஸ்போர்ட் போகுது. நம்ம காளீஸ்வரி ஆயில் மில்லேருந்து போகிற வண்டி. ரெண்டு சைடும் வந்து நல்லா பண்ணுறது ஏன்டா இல்லை. தமிழ்நாடு ஃபுல்லாமே நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ மழை வருது, எல்லா இடத்துலையும் மழை காலங்கிறதுனால மழை வருது, தண்ணி இருக்குது. தண்ணி எங்கேயும் வேஸ்ட் பண்ணாதீங்க. அப்புறம் மறுபடியும் மே மாதம் வந்தால் தண்ணி பஞ்சம் வந்துடும். நம்ம சென்னை மாதிரி தான் அதிகமாக மழை பெஞ்சு. கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கம்பெனிக்கு வந்தாச்சு. வண்டி ரிவர்ஸ் போட்டு நிற்கிது. லோடு இறக்குறாங்க பாருங்கள். தார்பாய் கட்டி தார்பாய் மடித்து வச்சாச்சு, கயிறுலாம் சுற்றி வச்சாச்சு, லோடு இறக்கிட்டு இருக்காங்க.
ஹாய் கைஸ், பார்த்தீங்கன்னா மதுரை வந்திருந்தோம்ல, மதுரை நூல் லோடு ஏற்றிட்டு வந்திருந்தோம். டிரான்ஸ்போர்ட் புக்கிங் ஆஃபீஸ் போட்டு மதுரை இது உடுமலையிலேருந்து மீனாட்சி டிரான்ஸ்போர்ட்ஸ்ன்ட்டு. என்ன பிரச்சனைனா, நம்ம காலையில் தான் அங்கே தெரியுது, அந்த இடத்துல தான் நம்ம லோடு இறக்கியிருந்தோம். அங்கே அந்த ப்ளூ கலர் பில்டிங் ஆப்போசிட்டில் தான் லோடு இறக்கியிருந்தோம். ப்ளூ கலர் போர்டுக்கு பின்னாடி தெரியுது இல்லைங்களா, அந்த ஆஃபீஸில் தான் லோடு இறக்கியிருந்தோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா, இருங்க ஒரே நிமிஷம் இருங்க. மணி இப்போ பார்த்தீங்கன்னா 4:10. கிட்டத்தட்ட நம்ம 10 மணிக்கே லோடு இறக்கிட்டோம். இப்போ என்ன பிரச்சனைனா, பில் அமௌண்ட் இன்னும் வரல, வாடகை அமௌண்ட்டு இன்னும் போட்டு விடல. காலையிலேருந்து போட்டு விட்றேன் போட்டு விட்றேன்னே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் அமௌண்ட்டு போட்டு விடல. இப்போ ரீசெண்டாக இப்போ 1 மணிக்கு கால் பண்ணி கேட்டால், வெயிட் பண்ணு தம்பி, நான் ட்ராவலிங்கில் இருக்கேன், போய் இறங்கிட்டு போட்டு வரேன்னு சொன்னாங்க. போட்டு வரேன்னு சொன்னவங்க என்ன பண்ணிட்டாங்க, மொபைல் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ என்னாச்சுன்னா, இப்போ கால் பண்ணி இன்னும் விசிட்டிங் கார்டில் இருந்து என்ன 2 நம்பருக்கு கால் பண்ணி கேட்டால், இரு தம்பி சார்ஜ் போட்டு விட்டு போட்டு விட்றேன் போட்டு விட்றேன்னு சரியான ரெஸ்பான்ஸே இல்லை, ஃபோனை கட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் அமௌண்ட் போட்டு விடல. உங்களுக்கு நான் அந்த விசிட்டிங் கார்டு காட்டுறேன் பார்த்துக்குங்க. உடுமலையில் இருக்க யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, இந்த புக்கிங் ஆஃபீஸ்லேருந்து ஏதாவது வாடகைக்கு இது வந்துச்சுன்னா அட்வான்ஸ் பேமெண்ட் வாங்கிட்டு வாங்க. நான் காலையிலேருந்து இப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி யாரும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. இல்லை வெளியூர்லேருந்து இந்த ஆஃபீஸ் தான், இந்த நம்பர்லேருந்து உங்களுக்கு லோடு கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அட்வான்ஸ் வாங்கிட்டு போங்க. அட்வான்ஸ் அமௌண்ட் வாங்கிட்டு நீங்கள் போங்க. நான் காலையில் 10 மணிக்கு லோடு இறக்கிட்டு 10 மணிலேருந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அவங்களுக்கு டெலிவரி ரிசிப்ட் எல்லாமே அனுப்பிச்சாச்சு. ஆனால் இன்னும் அவங்க வாடகை போட்டு விடல. கேட்டால் ஃபோனை போட்டு வரந்த போய் ஃபோன் போட்டு வரந்த போய் பேசுகிறது கூட கேட்காம ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இது மாதிரி தான் நிறையா லோட் ஆஃபீஸில் நடக்குது. ஸோ டீசல் அமௌண்ட்டு அட்வான்ஸாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் போங்க. அண்ட் அவங்க வாடகை அனுப்புகிறாங்களா இல்லையான்னு கூட தெரில. சுத்தமாக கையிலே அமௌண்ட் இல்லை, டீசல் அடிக்க கூட அமௌண்ட் இல்லை. அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இல்லைன்னா ஊருக்கு போயிருப்பேன். வாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அனுப்பிச்சு இன்னும் கால் மணி நேரத்தில் அனுப்பிச்சி விட்றேன்ட்டு இருக்காங்க. இல்லைன்னா உடுமலையிலேருந்து பசங்களை அங்கே ஆஃபீஸ்க்கே போக சொல்லிடுவேன். உடுமலை பசங்களுக்கு கால் பண்ணி அந்த ஆஃபீஸ் போய் கேளுங்கடான்னு சொல்லிடுவேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.